வணக்கம். தமிழர்களின் பண்பாட்டு பண்டிகையான ஆடிப்பிறப்பு இன்றைய தினம். ஆடிப்பிறப்பு என்றால் தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றித்து போன பண்டிகைகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. ஆடிப்பிறப்பிற்கு ஒரு காலத்தில் விடுமுறைகள் விடப்பட்டன. அந்த அளவு முக்கியமான நாளாக ஆடிப்பிறப்பு அமைந்திருந்தது. அதாவது தை முதல் நாளையும் ஆடி முதல் நாளையும் ஈழத்தமிழர்கள் கொண்டாடுகின்றனர். ஒரு ஆண்டின் தொடக்கத்தையும் அரையாண்டின் தொடக்கத்தையும் கொண்டாடுகின்றனர். இங்கு முதல் அரையாண்டு தேவர்களுக்கு உரியது என்றும் இறுதி அரையாண்டு பிதிர்களுக்கு உரியது என்றும் ஒரு ஐதீகம் காணப்படுகிறது. கற்கடகம் என்பது ஆடி மாதத்தின் பழைய தமிழ் பெயராக காணப்படுகிறது. ஆடி முதல் நாளை தமிழர்கள் வரவேற்கும் விழாவே ஆடிப்பிறப்பாகும். சிறுவர்களுக்கும் முதியவர்களும் இணைந்து கூடி கொண்டாடி மகிழும் ஒரு நிகழ்வாகவே ஆடிப்பிறப்பு காணப்படுகிறது. நவாலியூர் சோமசுந்தர புலவரின் ஆடிப்பிறப்பு நாளை விடுதலை என்ற பாடல் ஆடிப்பிறப்பின் கொண்டாட்டம், களியாட்டம், பண்பாடு, முக்கியத்துவம், கலாச்சார செழிப்பு என்று பல்வேறு முக்கிய அம்சங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. இப்போது ஆடிப்பிறப்பிற்கு விடுமுறை இல்லை. ஆடிப்பிறப்பு என்று மாத்திரம் வெறுமனே எமது நாட்காட்டிகள் நினைவுபடுத்துகின்றன. ஆடிப்பிறப்பு என்ற பண்டிகை தமிழ் சமூகத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையாகும். குறிப்பாக ஈழத்தமிழர்கள் இந்த பண்டிகையை தமது கலாச்சார பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கொண்டாடி வந்துள்ளார்கள். அன்றைய நாட்களில் ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும் தான் சிறப்பான உணவுகள். இந்த உணவுகள் தான் ஆடிப்பிறப்பு பண்டிகை கொண்டாட்டத்தின் அடையாளங்கள். இந்த உணவுகள் ஈழத்தமிழ் மக்களின் பண்பாட்டு உணவுகள். இம்முறையும் ஆடிப்பிறப்பையொட்டி பல வீடுகளில் கூழ் காய்ச்சி கொழுக்கட்டை அவித்து கொண்டாடி வருகின்றனர். சூரியன் வடதிசை நோக்கி செல்லும் தை தொடக்கம் ஆனி வரையில் 6 மாத காலம் உத்தராயண காலம் எனப்படுகின்றது. இது தேவர்களுக்கு ஒரு நாளின் பகல் பொழுதாகும். பின்னர் சூரியனின் தெற்கு திசை நோக்கி செல்லும் காலம் ஆடி முதல் மார்கழி வரையுள்ள 6 மாத காலம். இது தட்சாயன காலம் என்றும் இது தேவர்களுக்கு இராப்பொழுது ஆகும் என்றும் கூறப்படுகிறது. தட்சாயனத்தின் ஆரம்ப தினம் ஆடி முதலாம் நாள் ஆகும். இக்காலம் கோடை வெப்பகாலம் தணிந்து குளிர்மை படிப்படியாக பெருகும் இயல்புடையது. வானியல் அறிவியல் பின்புலத்தை கொண்ட இந்த பண்டிகை இயற்கை சார்ந்த வழிபாடாகவும் பரிணாமம் பெறுகிறது. ஆடி விதை தேடி விதை, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். இப்படி தமிழக பழைய பாடல்களில் எழுதப்பட்டுள்ளமை ஆடிப்பிறப்பிற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றது. இதுவே தமிழர்கள் வாழ்வில் கலந்து போன இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாட்டத்தின் முக்கிய பங்காக இருக்கின்றது.